முதல் அதிகாரத்திலேயே அது சொல்லப்பட்டிருக்கிறது. விண்ணகம் சென்ற கிறிஸ்து எப்படி விண்ணகம் செல்வதை நீங்கள் பார்த்தீர்களோ அப்படி விண்ணகத்தில் கண்டிப்பா வருவார். அன்றிலிருந்து 2000 வருஷமாக காத்து கொண்டிருக்கிறோம். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் பவுலடிகளார் மிக தெளிவாக சொல்லுகிறார், எதை குறித்தும் நீங்கள் மனக்கவலைப்படாமல் நேர்மையோடும் உண்மையோடும் உழைத்துக் கொண்டே இருங்கள். மிக முக்கியமான வார்த்தை, மிக முக்கியமான வார்த்தை. சோம்பேறிகளாக இருக்காது, உண்மையோடும் நேர்மையோடும் நீங்கள் உழைத்துக் கொண்டே இருங்கள். அதுதான் நாம் செய்ய வேண்டியது. நற்செய்தி வாசகம் அதை தான் சொன்னது. மன உறுதியோடு விழித்திருந்து ஜெபியுங்கள். ஒரு நாள் வரும், அன்று ஆண்டவருக்கு நாம் கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவரை நாம் தரிசிப்போம். அந்த நாளை கண்முன் கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து பார்க்க வேண்டும். இந்த வாழ்க்கையும் மறு உலக வாழ்க்கையும் வேறு அல்ல. இந்த உலக வாழ்க்கையின் மறு பக்கம்தான் மறு உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையை நீ எப்படி வாழ்கிறாயோ அப்படிதான் உனக்கு மறு உலக வாழ்க்கையும் இருக்கும். எனவே மறு உலக வாழ்க்கையை, விண்ணக வாழ்க்கையை, கடவுளோடு இருக்கிற வாழ்க்கையை மனக்கண் முன் கொண்டு இந்த வாழ்க்கையை சீரமைத்துக் கொள்ளுங்கள். விழிப்போடு எப்பொழுதும் மனம் தளராமல் ஜெபியுங்கள். உண்மையோடும் கண்ணியத்தோடும் எந்நாளும் வாழுங்கள். இரண்டு செய்தி நற்செய்தி சொல்லுகிறது. இன்னும் 2-3 கருத்துகள் அடுத்த வாரம்லாம் வரும். முக்கியமாக கிறிஸ்துமஸ் முன்னால் 2 வாரங்கள் இதை தான் நாம் தியானித்துக் கொண்டிருப்போம். எப்பொழுதும் விழிப்போடு இருங்கள். இயேசு கிறிஸ்து வந்து கொண்டிருக்கிறார். நம்மை ஆண்டவர் ஒரு நாள் சந்திப்பார். அந்த ஆண்டவரை சந்திக்க நேரிய உள்ளத்தோடு, நீதி நிறைந்த உள்ளத்தோடு, தயாரிப்போடு, விழிப்போடு, மன உறுதியோடு ஜெபித்து விழித்திருந்து காத்திருப்போம். ஆமென்.